அர்ஷினுடைய நிழலை தருகிறார். அடுத்து அல்லாஹ்வுடைய தூதர் வரஜுலுன் தஸத்தகு பிஸதகா, அதிகமாக சதக்கா கொடுக்கக்கூடியவன், அதிகமாக அல்லாஹ்வுடைய மார்க்கத்திற்காக வேண்டி, அல்லாஹ்வுடைய மார்க்க நிகழ்ச்சிக்காக வேண்டி, அல்லாஹ்வுடைய இஸ்லாமிய மார்க்கத்திற்காக வேண்டி வாரி வழங்கக்கூடிய அந்த நல்ல மனிதர்களுக்கும், எப்படிப்பட்ட நல்ல மனிதர்கள் இன்றைக்கு சமூகத்திலே கொடுப்பார்கள், கொடுத்து விட்டு நான் கொடுத்ததுனால தான்டா இந்த இயக்கமே வந்துச்சு, நான் கொடுத்ததுனாலதான் இந்த நிகழ்ச்சியே நடக்க முடிஞ்சிச்சு, நான் இன்னைக்கு கொடுத்ததுனாலதான் இன்னைக்கு இவ்வளவு பெரிய படிப்புல இன்னைக்கு இவ்வளவு பெரிய ஆளா உட்கார்ந்து இருக்கிறான். அப்படிப்பட்ட மனிதர் அல்ல. தஸத்தக பிஸதகா ஃபஅக்ஃபாஹா ஹத்தா லா தஅலமு ஷிமாலுஹு வலா யுன்ஃபிகு யமீனுஹு, தன்னுடைய வலது கை கொடுக்கக்கூடிய சதக்காவை இடது கைக்கு தெரியாமல் கொடுக்கக்கூடியவன். அதாவது மான யாரிடத்திலும் சொல்லாமல் அல்லாஹ்வுக்காக வேண்டி மாத்திரம். அல்லாஹ் சொல்கிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஓ ஈமான் கொண்ட விசுவாசிகளே, லா துப்திலு சதகா, உங்களுடைய சதக்காவை கொடுத்து நீங்கள் அழித்து விடாதீர்கள். எப்படி நீங்கள் வாரி வாரி கொடுக்கிறீர்கள், அந்த சதக்காவை நீங்கள் சமூகத்திற்கு சொன்னால் என்னால் தான் இது உருவாகியது, என்னால் தான் இந்த பள்ளிவாசல் கட்ட முடிந்தது, நான் கொடுத்துதான் இந்த இளைஞன் படித்தான், நான் கொடுத்ததினால் தான் இவர்களுடைய திருமணம் நடந்தது, நான் கொடுத்ததினால் தான் இவர்கள் மார்க்க நிகழ்ச்சி நடத்த முடிந்தது என்று சொல்லி உங்களுடைய சதக்காக்களை நீங்கள் வீணடித்து விடாதீர்கள். அப்படி மறைமுகமாக அல்லாஹுக்காக வேண்டி மாத்திரம் அதிகம் அதிகமாக இந்த தன்மை சதக்கா அல்லாஹ்வுடைய கோபத்தை தணிக்கும், சதக்கா நரக நெருப்பிலிருந்து நம்மளை விடுதலை பண்ணும். ரசூலுல்லாஹ் என்ன சொன்னார்கள்? வலௌ பித்தம்ரி, ஒரு பேரித்தம்பழத்தினுடைய பாதியாவது கொடுத்து நரகத்திலிருந்து விடுதலை பெற்றுக் கொள்ளுங்கள். அதிலும் குறிப்பாக இந்த மாதம் அல்லாஹ்வுடைய தூதர் இந்த மாதத்திலே மூன்று சிறப்பான அமல்களை செய்தார்கள். ஒன்று, அதிகமாக குர்ஆன் ஓதுதல். இரண்டாவது, நஃபிலான தொழுகைகளை அதிகமாக இரவு தொழுகை. மூன்றாவது, இப்னு அப்பாஸ் அறிவிக்கிறார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் ரமதான் வந்துவிட்டால் ஏழைகளுக்கும் இஸ்லாத்தினுடைய எழுச்சிக்காக வேண்டியும் புயல் காற்றை விட அதிகமாக தான தர்மம் செய்வார்கள். அப்ப குறிப்பாக இந்த நம்முடைய நிகழ்ச்சியை எடுத்துக்கொள்ளுங்கள். ஏதோ நீங்க எல்லாம் பயானுக்கு வாரி உங்கள்ட்ட வசூல் பண்றேன்னு நினைச்சு வர வேணாம். ஏன்னா உண்மையாகவே பல சிரமங்கள், அப்படிதானே? நீங்க எல்லாருமே வேலை பார்க்கக்கூடிய ஆட்கள் தான். இதுக்கு எவ்வளவு பேர் இப்ப இதுக்கு உடைய பட்ஜெட் எடுத்துக்கொள்ளுங்கள், இதற்குண்டான செலவுகளை எடுத்துக்கொள்ளுங்கள். எல்லாரும் அன்றாடம் நாம் வேலை பார்க்கிறோம். நமக்கு என்ன அரசாங்கமா உதவிட்டு இருக்கு? குவைத் அரசாங்கம் வந்து மார்க்க நிகழ்ச்சி நடத்துறாங்க, அதனால கட்டி போட்டு நல்லா நடத்துங்கப்பா, நாங்க எல்லாம் தாரோம் அப்படின்னு சொல்லுது. இப்ப ஒவ்வொருவரும் தங்களுடைய கையிலே போட்டுதான். இப்ப இதே போன்ற குறிப்பாக நோக்கம் இஹ்லாஸாக இருக்கணும். நீங்கள் கொடுத்து விட்டு வெளியில போய் சொல்லுங்க, அப்படி கொடுக்கவே வேண்டாம்.
கொடுத்துறாதீங்க. எனக்கு பேரு வேண்டும் புகழ் வேண்டும் என்று நினைத்தீர்களே ஆனால் ஒரு பைசாவை கூட அல்லாஹ்வுடைய மார்க்கத்திற்காக வேண்டி செலவழிக்காதீர்கள். செலவழித்தீர்களே ஆனால் நரகவாசியாக ஆகிவிடுவீர்கள். நோக்கம் அல்லாஹ், அல்லாஹ்வுடைய மார்க்கம். அதைத்தான் ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், ஒரு மனிதனுக்கும் அல்லாஹ் அர்ஷினுடைய நிழலை கொடுப்பான். ஃபஅக்ஃபாஹா ஹத்தா தஅலமு ஷிமாலுஹு, தன்னுடைய வலது கையில் கொடுக்கக்கூடிய தர்மத்தை இடது கைக்கு கூட தெரியாம அளவிற்கு மிக ரகசியமாக அல்லாஹ்வுக்காக வேண்டி கொடுக்கக்கூடிய ஒரு மனிதன்.